Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதிக்கும் ரிஷிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் மாதிரி நடக்குது. இளமதி கொஞ்சம் விட்டா நம்மகிட்டயே சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லுவா. நம்ம தான் இப்ப இளமதி கிட்ட நல்ல மாதிரி வேஷ போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, இளமதி சொன்னா நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டி தான் ஆகணும். அதனால இளமதிய நம்ம கிட்ட பேசவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டுப்புட்டுன்னு நிச்சயதார்த்தத்தை முடிச்சு கல்யாணம் வரைக்கும் கொண்டு போயிடணும் அப்படின்னு ரிஷி சூப்பரா பிளான் பண்ணி நகர்த்திக்கிட்டு போறாரு. எதா இருந்தாலும் தன்னோட அப்பா அம்மாவை முன்னாடி நிப்பாட்டி எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்ப டக்குன்னு இளமதி பேச வந்ததை கூட கேட்காம மறுநாளே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸு அப்பா அம்மாவை அழைச்சிக்கிட்டு இளமதியோட வீட்டுக்கு வந்து ரிங்கை எடுத்து, ரிங்கு வந்து ஒரு டைமண்ட் ரிங்கு, விலை உயர்ந்த ரிங்கு அப்படின்னு சொல்லிட்டு இளமதியோட கையில போட்டு விடுறாரு. இளமதிக்கு விருப்பமே இல்லைனாலும் ஸோ இளமதியை பார்க்குறப்பவே நல்லா தெரியுது இது விருப்பம் இல்லாம தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ரிஷி அதை பத்திலாம் கவலைப்படுற மாதிரி தெரியல. ஆனா நம்ம பரம என்ன செஞ்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.